சிவகங்கையில ஒரு பயங்கரம். அஜித்குமார்னு ஒரு இளைஞர் போலீஸ் விசாரணையிலேயே உயிரை விட்டுட்டாரு. அதிர்ச்சியில நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த சம்பவம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல நடந்துச்சு. அஜித் குமாரை சந்தேகத்துல விசாரணைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க போலீஸ். ஆனா அவர் இறக்கும் வரைக்கும் அவர் மேல எஃப்ஐஆர் கூட போடலையாம். பிரேத பரிசோதனை அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, உடம்புல ஒரு பாகத்தையும் விடாம தாக்கப்பட்டிருக்கிறாரு. பதவி ஆணவத்துல காவலர்கள் செஞ்ச கொடூரத்தை மதுரை உயர் நீதிமன்ற கிளை கண்டிச்சிருக்கு. இப்போ இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்தி தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்கு. சம்பந்தப்பட்ட அஞ்சு போலீஸ்காரங்களும் கைதாகி சிறையில இருக்கிறாங்க. கோர்ட்டு இத ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு, காவலர்கள் தாக்கும் வீடியோ எடுத்தவர் சாட்சி சொல்றாரு, யார் எடுத்தது, அங்க யார் யார் இருந்தாங்கன்னு கேள்வி கேட்டிருக்கு. Tamil Nadu மாதிரி படிச்ச மாநிலத்துல இப்படி நடக்கிறது ஆபத்துன்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அஜித் குமார் இறந்த வரைக்கும் அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாததுதான் இந்த வழக்கிலேயே ரொம்ப முக்கியம்னு கோர்ட் சொல்லியிருக்கு. ஒருத்தர் மேல எஃப்ஐஆர் போடாமலே கொடுமைப்படுத்தி கொலை செஞ்சதை நீதிமன்றம் கடுமையா கண்டிச்சிருக்கு. இதுபோல இனிமேல் நடக்கவே கூடாதுன்னு நீதிபதிகள் எச்சரிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.